Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஆறு படை வீட்டுக்கு போக முடியாதவங்க என்ன பண்றது? அவங்க அவங்க வீடே படை வீடு. செந்தூர் திருப்பழனி அடியர் மன பங்கயம், அடியர் மன பங்கயம், மனசுக்குள்ள இருக்கார். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான, மனசுக்குள்ள முருகப்பெருமான் வந்து அருள் செய்வான். Tiruvannamalai யாராவது Girivalam போறீங்கன்னா செருப்பு போட்டு போகாதீங்க. டிரான்ஸ்ஃபார்மருங்கிறது தெய்வங்கள், திருக்கோயில்கள், சித்தர்களும் ஜீவசமாதிகளும் எதுன்னு கேட்டால் பிளக் பாயிண்ட் நமக்கு தேவையானது போட்டுக்கலாம். சித்தர்கள் கோயிலுக்கு எல்லாராலும் ஈஸியாக போயிட முடியாது. அப்போ திருச்செந்தூர்லேருந்து பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காங்கப்பா, நான் விபூதி பூசி விட்றப்பா அப்படின்னு சொல்லி அந்த இலை விபூதி எடுத்து இப்படி பூசும்போது முருகான்னு சொன்னார், உயிர் பிரிஞ்சிருச்சு. கருத்தரிப்பு மையங்கள் இல்லை, உண்மையாக முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கருவறை தான் நமக்கு குழந்தையை தரக்கூடிய மாபெரும் மருத்துவமனை. Murugan தான் ஞான மருத்துவன். முருகப்பெருமான் தலத்திலே தரக்கூடிய விபூதி தான் நல்ல மருந்து.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் முருகர் பற்றி அவருடைய வாழ்வில் நடந்த பல அற்புதமான அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆன்மீக சொற்பொழிவாளர் siva sathish அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பொதுவா வந்து முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எல்லாருமே நினைக்கிற விஷயம் என்னன்னா முருகருடைய ஆறு படை வீடுகள். முதலாம் படை வீட்டுல இருந்து ஆறாம் படை வீடு வரையும் இந்த ஆறு கோவிலையும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா நிறைய பேர்னால இந்த ஆறு படை வீடுகளுக்கு போக முடியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்க அவங்களுடைய வேலை பளு, அவங்க வந்து அந்த முருகரை மனசார நினைச்சு இந்த ஆறு படை வீட்டுக்கும் போக முடியல முருகா நான் என்ன பண்ணட்டும்னு கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சொல்ற பதில் என்ன?
ஆறு படை வீடுங்கிறது இல்லை, ஆற்றுப்படை வீடு தான் ஆறு படை வீடுன்னாச்சு. திருமுருகாற்றுப்படையில் ஆற்றுப்படைத்திற்காக ஒவ்வொரு நக்கீரர் பாடுறாரு. ஆறு படை வீட்டுக்கு போக முடியாதுங்க என்ன பண்றது? அவங்க அவங்க வீடே படை வீடு. உண்மை. முருகப்பெருமானுடைய சிலை வச்சோ, அது ஒரு வேலை வைத்தோ, முருகா அப்படின்னு ஒரு நாமத்தை எழுதியோ வழிபாடு செய்தால் நெஞ்சில் ஓர்கால் நினைக்கு இருகாலும் தோன்றும். அது யார் சொல்றாங்க? அருணகிரிநாதர் இடத்துல சொல்றாரு. பூத வேதாள வகுப்புன்னு ஒன்று. அதில் என்னென்ன எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கார் லிஸ்ட் போடும்போது, செந்தூர் திருப்பழனி அடியர் மன பங்கயம், அடியர் மன பங்கயம், மனசுக்குள்ள இருக்கார் அப்படிங்கிறார். நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அப்படின்னு தேவாரம். அதே மாதிரி நம்ம சிறுவாபுரி திருப்புகழ்ல கடைசி வரி என்னன்னு முடியுது?
சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான, மனசுக்குள்ள முருகப்பெருமான் வந்து அருள் செய்வான். முருகப்பெருமான் நினைத்து, முருகா என்னால் வர முடியல முருகா, நீ வந்து அருள் செய்ய வேண்டும் முருகா அப்படின்னு நீங்க நினைத்தீர்கள் என்று சொன்னால், ஆறு படை வீட்டுக்கு போக முடியாவிட்டாலும் உங்கள் வீட்டை ஒரு படை வீடாக மாற்றி காட்டுவான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்க ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தாங்க. திருச்செந்தூர் முருகனுடைய அருளால் தான் அவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துச்சு. திருச்செந்தூர் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படிங்கிறாங்க. போக முடியல. மாதம் மாதம் திருச்செந்தூர்லேருந்து விபூதி பிரசாதம் வரும். அந்த பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வர்ற அந்த அந்த அர்ச்சகர் இறந்துட்டார். அதனால திருநீரும் வரல. ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அந்த முருகனுடைய ஞாபகமாகவே இருக்குது. திருச்செந்தூர் போகலான்னு போக முடியல. என்ன ஆச்சுன்னு கேளுங்களேன். ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது உடம்பு. ஒரு 80-90 வயசு ஆயிடுச்சு. பக்கத்தில் இன்னொருத்தரை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்கார். நோயாளியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. வந்தவர் அவருக்கு திருநீர் பிரசாதம் கொடுத்துட்டு இந்த வெளியே நிற்கிற அவர்கிட்ட கேட்குறாங்க, யார் அப்பாங்களா? ஆமாங்க. இந்தாங்க திருச்செந்தூர் விபூதி பூசி விடுங்க அப்படின்னு. அது எடுத்து நெத்தியில், அப்பா திருச்செந்தூர்லேருந்து பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காங்கப்பா, நான் விபூதி பூசி விட்றப்பா அப்படின்னு சொல்லி அந்த இலை விபூதி எடுத்து இப்படி பூசும்போது முருகான்னு சொன்னார். உயிர் பிரிஞ்சிருச்சு. இது என்னன்னு சொல்லணும்? இறப்புன்னு சொல்கிறதா? முருகப்பெருமான் தன்னுடைய பாதத்தில் சரண கமலாலயத்தில் அவர் வச்சுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அப்படி திருச்செந்தூர் முருகப்பெருமான் நன்மை செய்வார். நீங்கள் அங்கே போகலினாலும் மனசுக்குள்ளே போகணுங்கிற வேட்கை இருந்தால் வர வைப்பான். அப்படி இல்லையா உங்கள் வீட்டையே படை வீடாக மாற்றி காட்டுவான்.
திருப்புகழ் பத்தின நிறைய விஷயங்கள் இது பண்ணீங்க. இப்ப உங்களோட வாழ்க்கையில முருகர் சார்ந்த ஏதாவது ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திருக்கும். அது ஏதாவது ஒன்றா இரண்டா அப்படின்னு வந்து இது பண்ணவே முடியாது. ஏதாவது ஒண்ணு எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
எத்தனையோ இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில் நான் நேரடியாக கண்டது. என்னுடைய திருமணமே முருகப்பெருமானுடைய அருளால் தான் நடந்துச்சு. இந்த நான் விரல் மாறனை இந்த திருப்புகழ் சொல்லி எத்தனை நல்ல திருமணமாக கைகூடி இருக்கு. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து அதுக்கான செகமாயூற்றுன்னு திருப்புகழ் சொன்னால் அதை சொல்லி குழந்தை பேர் நின்றுருக்கு. ஜாதகத்தில் குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு திருப்புகழால் குழந்தை கிடைச்சிருக்குங்க. ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல கேது இருந்தால் குழந்தை தள்ளி போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகப்பெருமானுடைய அருளால் நடந்திருக்கு. இவ்வளவு எங்க வடபழனியில் என்னுடைய நண்பர் ஒருத்தர், வடபழனி Murugan கோயிலுக்கு அப்பப்போ நான் போவேன். அவருக்கு ஜோசிகாரங்களே சொல்லிட்டாங்களா, உன்னோட வாழ்க்கையிலேயே உனக்கு குழந்தை பேருங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களா. முருகப்பெருமானுடைய அருளால் அடுத்த வாரம் அந்த பொண்ணுக்கு வளகாப்பு. முருகப்பெருமான் போட்ட பிச்சை. கருத்தரிப்பு மையங்கள் இல்லை, உண்மையாக முருகப்பெருமானுடைய இருக்கக்கூடிய கருவறை தான் நமக்கு குழந்தை தரக்கூடிய மாபெரும் மருத்துவமனை. Murugan தான் ஞான மருத்துவன். முருகப்பெருமான் தலத்திலே தரக்கூடிய விபூதி தான் நல்ல மருந்து. இதை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா உள்ள பிணியும் உடல் பிணியும் எல்லாமே போகும் அப்படிங்கிறது உண்மை. திருப்புகழ் அவர் நான் சொன்னேன், அண்ணா முருகப்பெருமான் எல்லாம் பண்ணியிருக்காரு, வளகாப்பு பண்றீங்க, எல்லாத்துக்கும் சோறு போடுறீங்க, அதெல்லாம் பெருசு இல்லை, ஓதுவார் கூப்பிட்டு திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்கண்ணா அப்படின்னு.
அப்ப பண்றாரு. திருப்புகழ் காலையில அந்த வளைகாப்புக்கு முன்னாடி திருப்புகழ் பாராயணம் பண்றாங்க. எல்லார் வீட்லயும் அது பண்ணிட முடியாது. முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் தான் பண்ண முடியும். ஓதுவா மூர்த்திகளை கூப்பிட்டு அவங்கள பாட சொல்லுங்க, அவங்களுக்கு நல்லா பணம் கொடுங்க. அவங்க அவர் முருகனை குளிர்ச்சி பண்றாங்க, அவங்களுக்கு நம்ம குளிர்ச்சி பண்ணாதான் நல்லா இருக்கும். பணம் சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கு அள்ளி கொடுங்க, அதனால அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி பண்றாங்க. முடியாது அப்படிங்கிறதை முடித்து காட்டுபவனாக முருகப்பெருமான் இருக்கிறான்.
இப்ப திருப்புகழ் பத்தி நிறைய விஷயம் வந்து நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நிறைய முருகர் கோவில் இருக்கு. பர்சனலா உங்களுக்கு வந்து என்னோட மனசுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் இந்த கோவிலுக்கு தான் போவேன் ஏதாவது ஒரு கோவில் இருக்கு?
எனக்கு பல கோவில்கள் இருக்கு. இங்கே தான் போகுவேன் அப்படி இல்லை. எந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு போவேன். அப்படி போக முடியலையா, வீட்லேயே முருகப்பெருமானுக்கு வேல் வச்சுருக்கோம். என்னுடைய மனைவியே முதல் முதல்ல அவங்க எடுத்து வந்த சீதனமே வேல் தான். உட்காந்து வேல் முன்னாடி உட்காந்து ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுவேன், முருகப்பெருமானை வேண்டுவேன். என்ன கேட்பேன், என்ன இந்த அளவுக்கு கவலைப்பட வச்சுட்டியே, அப்புறம் என்ன நீ எனக்கு நாயகனாக இருக்க, நீ தான் ஓனர், நான் லேபரு, நீ தான் மாற்றணும் முருகா அப்படின்னு சொல்லணும். முருகனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. முருகா நீ கொஞ்சம் பார்த்துக்கு முருகா, இப்படிலாம் இருக்குல்ல முருகா அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்படி நான் இந்த தலம்னு நான் போக மாட்டேன். எனக்கு என்ன சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் எல்லா தலத்துக்கு கூட்டிகிட்டு போயிடார் முருகன். உண்மையிலே அவருடைய அருள்னால தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. சரிங்களா? வடபழனி, நான் சென்னையில் இருக்கிறனால வடபழனி, வெளியூர்கள் போகிற போது ஒவ்வொரு இடத்துக்கு மருதமலை, பழனி, எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் கூப்பிடுறாரோ அவருடைய அருள் இருக்கோ அங்கே போயிடுறது. இல்லத்திலேயே நான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதுதான் என்னுடையதாக இருக்குது.
இப்ப கடவுள் அந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி சித்தர்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே வந்து பல சித்துக்களை புரியுறவங்க. இன்னைக்கும் திருமந்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா திருமூலர் ஆகட்டும், எவ்வளவோ சித்தர்கள் இன்னைக்கு வந்து இந்த தமிழ் சமுதாயத்துல பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கு காரணமாவே இருந்திருக்காங்க. உங்களோட வாழ்க்கையில சித்தர்களை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
சித்தர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டால் நமக்கான ஒரு பெரிய குருநாதர்கள் அவங்கெல்லாம். இப்போ ஒரு செல்ஃபோன் இருக்குது, செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடணும். சார்ஜ் போடுறதுக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் போய் போட முடியுமா? முடியாது. ப்ளக் பாயிண்டில் தான் போட முடியும். டிரான்ஸ்ஃபார்மருங்கிறது தெய்வங்கள், திருக்கோயில்கள். சித்தர்களும் ஜீவசமாதிகளும் எதுன்னு கேட்டால் ப்ளக் பாயிண்ட் மாதிரி நமக்கு தேவையானது போட்டுக்கலாம். சித்தர்கள் கோயிலுக்கு எல்லாராலையும் ஈஸியாக போயிட முடியாது. சித்தர்களுடைய அருள் இருந்தால்தான் போக முடியும். karma வை கழிக்கக்கூடியவர்கள் இந்த கண் கண்ட சித்தர்கள் அப்படின்னு சொன்னோன்னா, பழனியை சுற்றி எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, திருவண்ணாமலை சுற்றி எத்தனையோ சித்தர் இருக்காங்க. திருவண்ணாமலை யாராவது Girivalam போறீங்கன்னா செருப்பு போட்டு போகாதீங்க. புண்ணியம் அதுக்காக இல்லை, எந்த இடத்துல எந்த சித்தர் அடக்கமாக இருப்பாருன்னே தெரியாது. சோனாச்சல தேவர்னு அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் படுத்துக்கிட்டு இருப்பார். அவர் மேலே புழுதி அதிகமாக எவ்வளோ ஃபார்ம் ஆகுதோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார். என்ன புழுதி? அங்கே Girivalam வரக்கூடிய பக்தருடைய பாத தூசி தன் மேலே பட்டா சந்தோஷப்படுவாராம். அப்படி ஒரு சித்தர். பழனி எப்படி திருவண்ணாமலை எப்படி ஞானத்தபோதனரை வா என்று அழைக்கும் அண்ணாமலைன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி பழனி மாபெரும் சித்தர் பூமி. முருகப்பெருமானி சித்தநாதன். அங்கே எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க. சட்டிசாமி, சடசாமி, மானூர் சாமி, மூட்டசாமி, சாக்கடை சாமி, எத்தனை சித்தர்கள், சித்தர்கள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சித்தர்கள் இருக்காங்க. அங்க பழனியையும் போய் முருகனை மட்டும் கும்பிட்டு வராம பழனியை Girivalam வர வேண்டும். முடிஞ்சா ஒன்று சொல்றேன் சார், எனக்கு ரொம்ப துன்பமா இருக்கு, முருகப்பெருமானுடைய அருளாலும் சித்தர்களுடைய அருளாலும் எல்லாம் போகணும் சார் அப்படின்னா பழனிக்கு போங்க. முருகனை கும்பிட்றீங்களோ கும்பிடலையோ பரவாயில்ல, பழனி பகுதியை சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா 2 படை வீடு அங்கே தான் இருக்குது. 3ஆம் படை வீடு கீழே, 5ஆம் படை வீடு மேலே, ரெண்டுமே இருக்குது. கோயிலை சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வருது. சுத்தம் பண்ணால் முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள் செய்வான். அவ்வளவு சித்தர்கள் இருக்கிறாங்க. நான் கண்ட சித்தர்கள் அப்படின்னு சொன்னால், நான் குழந்தையா இருக்கும்போது கோடி சுவாமிகள் அப்படிங்கிற ஒருத்தரை நான் பார்த்ததில்ல. நான் சின்ன பையன் தெரியாது. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் புரவிபாளையம்னு ஒரு ஊர். அங்கே வந்து கோடி சித்தர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்தார். இன்றைக்கும் அவங்க அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை தாண்டி பழனியில் சாக்கடை சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பாதம் நிலத்துல படாது. அவருடைய அந்த பெருவிரல் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கும். சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பார். ஒரு குடிசை, ஓலை குடிசை மாதிரி இருக்கும். நானும் என்னுடைய நண்பரும் போகிறோம். இது நடந்தது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த சாமிக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளியில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, விபூதி இருக்குது. அவருக்கு சாப்பாடு சாக்கடை தண்ணி தான். சாக்கடையில் ஓடுற தண்ணி மோந்து குடிப்பார். நான் பார்க்கல, சொல்லுவாங்க. நாங்கள் போகும்போது ஒரு பென்ஸ் கார் வந்து நிற்கிது, பெரிய கோடிக்கணக்கான கார். அந்த கார்லேருந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒருத்தர் இறங்கி அப்படியே அந்த சேரும் ஜகதியுமா இருக்கிற அந்த இடத்துல விழுந்து கும்பிடுறாரு அவரை. ஏன்? அவருடைய அருளால் அவர் வாழ்க்கையில் நன்மை நடந்திருக்குன்னு அர்த்தம். சாக்கடை சித்தர்னு இப்போ சமாதி ஆயிட்டாங்க சாமி. அந்த சித்தரை நான் பார்த்தேன். இப்போ நேற்று ஒரு சித்தரை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் சென்னையில். எல்லாரும் வாய்ப்பு இருக்கிறவங்க அவருடைய அருள் இருந்தால் போகலாம். சென்னையில் சேப்பாக்கம் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு பின்னாடி நாகாத்தம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுடைய சிட் அவுட்டில் முன்னாடியே ஒரு சாமி இருப்பார். ஒரு ரூபா சித்தர்னு பேர், தெய்வமணி சித்தர்னு பேர். பார்த்தா ரொம்ப எளிமையாக இருப்பார். பேண்ட் சட்டை போட்டிருப்பார், ஜடை போட்டிருப்பார். நம்ம போனால் இப்போ நோட்டில் பேர் எழுதணும், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார். நடக்கும் நடக்கும் நடக்கும், நல்லா பாசிட்டிவாக சொல்லுவார். உண்மையாக நல்லது நடக்குது. சித்தர்கள் கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போய்விட முடியாது. அவர்களுடைய அருள் இருக்க வேண்டும், அவருடைய அழைப்பு இருக்க வேண்டும், அப்போ தான் போக முடியும். தெய்வமணி சித்தர்னு சொல்லி ஒரு ரூபா சித்தர்னு நம்ம இதில் கூகுளில் போட்டாவே வரும். அங்கே போனால் ஒரு ரூபா தான். நேற்று நடந்துச்சுங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தர் போகிறாரு, போய் என்னமோ கேட்குறாரு, எந்திரிச்சு போடா வெளியே, உன் காசெல்லாம் வேண்டாம் போடா திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. அவர் இது வரைக்கும் அதிகமாக திட்டியெல்லாம் பார்த்ததில்ல. எந்திரிச்சு போ சொல்ல வேணாம், நிற்காத போ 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 அப்படின்னு விரட்டுறாரு. அந்த மாதிரி சித்தர்கள், அவங்க சித்தர்கள்கிட்ட திட்டு வாங்குறா நல்லது. சித்தர்கள், நான் நேற்று அவர் காலிலே போய் விழுந்துட்டேன். அவரெல்லாம் எவ்வளவோ நன்மை செய்கிறார்கள். சில பேர் என்னங்கிட்ட கேட்குறவங்க உண்டு, இவ்வளோ இத்தனை ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாரு, சித்தர்கள் எல்லாம் இருக்காங்களா, சும்மா பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு. யார் என்னமோ சொல்லிட்டு போங்க, நல்லது பேசினாலும் தப்புங்கிறீங்க, தப்பான பேசினாலும் தப்புங்கிறீங்க. நமக்கு எது உணர்த்தப்படுகிறதோ அதை சொன்னால் போதும். அதனால சித்தர்கள் கோயிலுக்கு எல்லாரும் எளிமையில் போயிட முடியாது. திருவண்ணாமலை, பழனி போன்ற தலங்களுக்கு போகிறதால இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஏன்னா திருவருளும் கிடைக்கும், குருவருளும் கிடைக்கும். அந்த மாதிரி சித்தர்கள் பூமியாகத்தான் தமிழகம் விளங்குகிறது. அதில் நம்ம திருச்செந்தூரும் சித்தர்களுடைய பூமி தான். 5 சித்தர்களால் தானே கோயில் கட்டப்பட்டுச்சு. திருவண்ணாமலை எப்படித்தான், பழனி எப்படித்தான், ஏன் மருதமலை. நீங்கள் ஒவ்வொரு முருகனுடைய ஆலயங்களை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சித்தர் இருப்பார். சென்னிமலையில் ஒரு சித்தர் இருக்கார், சரிங்களா? தன்னாசியப்பர் அப்படின்னு பேர். மருதமலையில் ஒரு சித்தர், பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு. ஒவ்வொரு முருகருடையும் ஒரு சித்தர் கனெக்ட் ஆகிருப்பார். பழனி மலையில் போகர், இப்படி பேரூரில் கோரக்கர், இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் முருகனுடைய கனெக்ட் ஆகிருப்பாங்க. ஏன்னா Murugan தானே சித்தநாதன். அதனால சித்தர்களுடைய அருள் கிடைப்பது பெரிய பாக்கியம்தான். நான் என்ன பண்ணுவேன்னா, வியாழக்கிழமை தவறாமல் சித்தர்களுக்கு, அது குருமார்களுக்கு வியாழக்கிழமை தானே, என்ன பண்ணுவேன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இலையில காகத்துக்கு அவங்களை நினச்சி வச்சுட்டு சாப்பிட்றது. நான் பொள்ளாச்சியில இருந்த வரைக்கும் எங்கள் ஊர் கோவிந்தனூர். எங்கள் ஊர்லேருந்து அந்த புரைவிளையம்ங்கிற ஊர் வழியாக தான் நான் கல்லூரிக்கு பேராசிரியர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்போ போகும்போது அங்கே போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு போவேன். அப்படி தரிசனம் பண்ணுவதால் நம்முடைய கர்மாக்கள் கண்டிப்பாக கழிக்கப்படும்.
IBC பக்தி பரவசம் 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.